கடக ராசி தை மாத பலன்கள் 15-1-24 முதல் 12-02-24 வரையான காலம். மனோகாரகன் சந்திரனை ராசிநாதனாக கொண்ட கடகராசி அன்பர்களே, இலகிய மனம் கொண்டவர்கள் என்பதால் சூழ்ச்சிக்காரர்களால் நீங்கள் எளிதில் ஏமாற்றப்படலாம். இந்த தை மாதத்தில் நவ கிரகங்கள் அமைந்துள்ள நிலையையும் அவற்றால் கிடைக்கப் போகும் பலன்களையும் காண்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் தெரிகிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நான் பதிவிடும் ஒவ்வொரு பதிவும் உடன் உங்களை வந்து சேரும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் கேது பலமுடன் இருக்கிறார். அவர் உங்களுக்கு நன்மைகளை அள்ளித்தரப்போகிறார். தை மாதம் முழுவதும் சூரியன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டுக்கு அதிபதி ஏழாம் வீட்டில் இருக்கிறார். ராசிக்கு எட்டாம் வீட்டில் சனியும், ஒன்பதாம் வீட்டில் ராகுவும், 10ஆம் வீட்டில் குருவும் இருக்கிறார்கள். ஆண்டு கிரகங்களான கேது மட்டும் மிகுந்த பலத்துடன் இருக்கிறார். ராசிக்கு எட்டில் சனி இருப்பது அஷ்டம சனி காலம் என்று அழைக்கப்படுகிறது. இனி பலன்களை பார்ப்போம். சூரியன் ஏழில் இருப்பதால் அலைச்சல் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி உறவில் இனிமை இருக்காது. வியாபாரத்தில் கூட்டாளிகளிடம் மனக்கசப்பு, கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அது குடும்பமாகட்டும் வியாபாரமாகட்டும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். உங்களின் நியாயமான உணர்வுகள் உங்கள் கூட்டாளிகளால் புரிந்து கொள்ள முடியாது. அதனால் மனச்சோர்வு உங்களுக்கு ஏற்படலாம். உடலில் எப்போதும் ஒரு சோர்வு இருக்கும். குடும்பமாகட்டும் அல்லது வேலை அல்லது தொழில் செய்யும் இடமாகட்டும் அங்கே நீங்கள் நிதானமாக இருக்க பழகுங்கள். ராசிக்கு மூன்றாம் வீட்டில் கேது இருப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை தரப்போகிறது. ஆன்மீகம் மற்றும் பந்த பாசங்களிலிருந்து விலகுவதற்குத்தான் இந்த கேது காரணமாக இருப்பார். மூன்றாம் வீடு இளைய சகோதரம், தைரியம், வீரியம், குறுகிய தூர பயணங்கள் ஆகியவற்றை குறிக்கும் வீடாக இருக்கிறது. இந்த வீட்டில் கேது இருப்பதால் தம்பி தங்கைகளிடமிருந்து விலகி இருக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. அவர்களுடன் பகையே இல்லாவிட்டாலும் கூட நட்புறவு இல்லாத காலமாக இது இருக்கும். நீங்கள் எப்பேற்பட்ட தைரியசாலியாக இருந்தாலும் இந்த சமயத்தில் நீங்கள் தைரியத்தை இழக்கலாம். மற்றவர்களுடன் சண்டை செய்வதை விரும்ப மாட்டீர்கள் அல்லது விரும்பக்கூடாது. தகவல் தொழில்நுட்ப துறையில் இருப்பவர்களுக்கு இந்த காலத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். உங்களை மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. கூட்டாளிகளை உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை முன்கூட்டியே கணிக்கும் ஆற்றல் உங்களுக்கு இருக்கும். அதற்காக உங்களுக்கு ஜோதிடமெல்லாம் தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உங்கள் ராசிக்கு மூன்றில் கேது இருப்பதால் இப்படிப்பட்ட பலனையெல்லாம் அவர் கொடுப்பார். ஆன்மீகம் சம்பந்தமான பயணங்கள் உங்களுக்கு அதிக நன்மையை தரும். மூன்றில் உள்ள கேது உங்களுக்கு கற்பனை திறனை அதிகமாக கொடுப்பார்.
கவலைப்படுவதும் மனச்சோர்வு அடைவதும் நிறுத்திவிடுங்கள். எல்லாவற்றையும் இறைவன் பார்த்து கொள்வான் என நினையுங்கள். கூச்ச சுபாவத்தை விட்டு ஒழியுங்கள். தொண்டை, கழுத்து, தோள்பட்டை போன்ற இடங்களில் பிரச்சனைகள், நோய்கள், வலி ஏற்படலாம். முடிந்தால் யோகாசனம் செய்யுங்கள். மனதை ஒருநிலைப்படுத்துங்கள். அடுத்து ராகு தரும் பலன்களை பார்ப்போம். ராசிக்கு 9ஆம் வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். உயர்கல்வி, தகப்பனார், தெய்வீக நிலை ஆகியவற்றை குறிக்கும் வீட்டில் ராகு இருக்கிறார். வெளிநாட்டு பயணம் செய்வதற்கான வாய்ப்பு உள்ளது. 9ஆம் வீடு 10ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீடாக இருப்பதால் செய்யும் தொழிலிலே வெற்றி காண முடியாத சூழ்நிலை உங்களுக்கு உள்ளது. உங்கள் மனைவி இந்த காலங்களில் அடிக்கடி குறுகிய தூர பயணங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சிலர் வெளிநாடு சென்று அங்கேயே தங்கிவிடுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதிர்ஷ்ட குறைவான காலமாக இந்த காலம் இருப்பதற்கு ராகு ஒரு காரணமாக இருப்பார். ராசிக்கு 10ஆம் வீட்டில் குரு தனித்து இருப்பதால் தடைகள் அதிகமாக இருக்கும். வீண் செலவுகள் ஏற்படும். தேவைகளை சமாளிக்க கடன் வாங்குவீர்கள். லாட்டரி, சூதாட்டம் போன்ற அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட செயல்களில் நீங்கள் ஈடுபடக்கூடாது. உங்களுடைய தொழிலில் அதனால் சிக்கல் ஏற்படும். மன அமைதியும் குறையும். குருவின் பார்வை ராசிக்கு 2, 4, 6 ஆகிய வீடுகளின் மீது விழுகிறது. இந்த குருவின் பார்வையால் இனி உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை இருக்காது. பணவரவு நன்றாக இருக்கும். வீடு, நிலம், தாயார், வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்படும் தொல்லைகளை குருவின் பார்வையால் நீங்கள் சரி செய்து கொள்ளலாம். உங்களுடைய நோய்கள் நீங்கிவிடும். எதிரிகள் கொட்டம் அடங்கும். கடன் தொல்லை குறையும் அல்லது அடங்கிவிடும். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இந்த மாதம் உங்களுக்கு அதிக அளவு நன்மைகளை தரும் மாதமாக இருக்கிறது. காலை மாலை இரு வேளையும் யோகாசனம் செய்யுங்கள். இறை வழிபாடு செய்யுங்கள். நல்லதே நடக்கும்.